ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி காலையிலேயே நேரத்துலேயே குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு ரெடியாகி வந்தாச்சு. சாப்பாட்டு வேலை சாப்பாடு வச்சுட்டுங்க. அந்த டைமில் ஃபோன் கிடைக்கல. பீக்கங்காய் அரிஞ்சிருந்தேன். எங்கள் பாப்பா வந்தோடனே எனக்கு பீக்கங்காய் லெமன் வேணுன்ட்டாங்க. லெமன் பண்ணி உருளைக்கிழங்கு வந்து பொடி மாசாக கேட்டாங்க. சரி அப்படின்னு உருளைக்கிழங்கு பொடி பொடியாக அரிஞ்சு அதுக்கு வந்து கடலையும் உளுந்தும் நிறைய போட்டு கறி மசாலா பொடி போட்டு தண்ணி ஊற்றாத அப்படியே எண்ணெயிலேயே வணங்குற மாதிரி நல்லா மூடி வச்சு சிம்மில் வச்சு வணக்கி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. லெமன் சாப்பாட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், புளி சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். துணி துவைக்கிறது பெருசு இல்லைங்க, ஏகப்பட்ட துணி சேர்ந்து போயிடுது. அன்னாடு தான் துவைச்சாலும் துணி மட்டும் ஏகப்பட்டது சேர்ந்து போய். ஆனால் எங்கேயாச்சும் போகிறனா மட்டும் துணி இல்லாத மாதிரி தேடி தேடி எடுத்து போட்டுக்கிட்டு போகிறதா இருக்குதுங்க. யார் யார் வீட்டில் அப்படி நடக்குதுன்னு சொல்லுங்கள். ஆனால் துணி இருக்கிற துணியே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் துவைச்சி மடிக்கிறதுக்கு மட்டும் எங்கே தான் இருந்து வருமோ அத்தனை துணி வந்துடுங்க. இங்கே பாருங்கள், வங்கு பாருங்கள், எங்கள் நாய்க்குட்டி இப்போ பறிச்சு வச்சிருக்கு. இங்கே பாருங்கள், தண்ணி காய வைக்க அரிசியே போட்டிருந்தா வெந்திருக்கும்.